மத்திய மாநில அரசாங்கங்கள் மீனவர் பிரச்சனையில மெத்தன போக்க நீங்க கையாட்டுக்கிறீங்க. மீனவர்களுடைய இழப்புல வேதனையில நீங்க அரசியல் பண்ணாம உடனடியாக இலங்கையில் உள்ள படகுகளையும் மீனவர்களையும் விடுதலை செய்யக்கூட நடவடிக்கை எடுங்க. இலங்கை சிறையில தண்டனை கைதிகளாக ஆண்டு கணக்குல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மீனவனுக்கும் கோடிக்கணக்கில் அபராதம் விதிக்கிறாங்க.
இலங்கை சிறையில் வாடுகின்ற சிறையில் வாடுகின்ற இலங்கை சிறைக்கு கொடு.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட முப்பது மீனவர்களையும் காரைக்காலிலிருந்து மீன்பிடிக்க சென்ற பதினேழு மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்ய கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் அறிவிச்சு இன்னைக்கு டோக்கன் அலுவலகத்துக்கு முன்னாடி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். மத்திய மாநில அரசாங்கங்கள் மீனவர் பிரச்சனையில மெத்தன போக்க நீங்க கையாட்டுக்கிறீங்க. மீனவர்களுடைய இழப்புல வேதனையில நீங்க அரசியல் பண்ணாம உடனடியாக இலங்கையில் உள்ள படகுகளையும் மீனவர்களையும் விடுதலை செய்யக்கூட நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்றதுதான் எங்களுடைய போராட்டத்தின் நோக்கம். உடனடியாக இலங்கை சிறையில தண்டனை கைதிகளாக ஆண்டு கணக்குல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மீனவனுக்கும் கோடிக்கணக்கில் அபராதம் விதிக்கிறாங்க. அவ்வளவுலாம் பணம் இருந்தா நாங்க வந்து மீன் பிடிக்க போகணும் அவசியமே கிடையாது. கடல்ல கால் வைக்கிறதுக்கு அச்சப்பட்டு மாற்று மாநிலங்கள் நோக்கி மீனவர்கள் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல இல்லாத சம்பவம் இன்னைக்கு ராமேஸ்வரம் துறைமுகமே சுடுகாடு மாதிரி இருக்கு. கடல்ல கடலுக்கு அனுப்பி விட்டுட்டு மீனவ குடும்பங்கள்லாம் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகையினால மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் உடனடியாக இலங்கை அரசாங்கத்துக்கு பேசி எங்களுடைய மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்யறதுக்குண்டான நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்றதுதான் மீனவருடைய கோரிக்கை.
மத்திய அரசை கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டிக்கிறோம். விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. இலங்கை சிறையில் வாடுகின்ற சிறையில் வாடுகின்ற இலங்கை சிறைக்கு கொடு. ஏற்படுத்தி கொடு, ஏற்படுத்தி கொடு. மீனவர் பிரச்சனைக்கு, மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை இலங்கை அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டிக்கிறோம். இலங்கை அரசு
நம்ம குரல் கொடுப்போம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். இலங்கை சிறையால் பிரிக்கப்பட்ட, இலங்கை சிறையில் பிரிக்கப்பட்ட, இலங்கை கடற்படையால் பிரிக்கப்பட்ட, இலங்கை கடற்பட்ட, இலங்கை கடற்படையால் பிரிக்கப்பட்ட மீனவர்களையும் படகுகளையும், மீனவர்களையும் படகுகளையும், மீனவர்களையும் படகுகளையும் மீனவர்களையும் மாநில அரசாங்கங்கள் இலங்கை அரசை நிர்பந்தப்படுத்தி இலங்கை அரசை நிர்பந்தப்படுத்தி விடுவிக்க கோரி ஆர்ப்பாட்டம், விடுவிக்க கோரி ஆர்ப்பாட்டம், விடுவிக்க கோரி ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு,
விடுவித்துக் கொடு, மீனவர்களை விடுவித்துக் கொடு,
மீனவர்களை விடுவித்துக் கொடு,
மீனவர்களை விடுவித்துக் கொடு.
ஒவ்வொரு நாளும் துன்பப்படுகின்ற,
ஒவ்வொரு நாளும் துன்பப்படுகின்ற, துன்பப்படுகின்ற
ஒவ்வொரு நாளும் துன்பப்படுகின்ற மீனவர்களை விடுவித்துக் கொடு,
மீனவர்களை விடுவித்துக் கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பலாயிரம் கோடி அந்நிய செலாவணியை
பலாயிரம் கோடி அந்நிய செலாவணிக்கு
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாரம்பரிய பகுதியில்,
பாரம்பரிய பகுதியில், கச்சத்தீவு பகுதியில் பாதுகாப்பு மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு.
கச்சத்தீவு பகுதியில், மீன் பிடிக்கும் உரிமையை மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு, அரசியல் செய்யாதே, அரசியல் செய்யாதே,
அரசியல் செய்யாதே, அரசியல் செய்யாதே.
மீனவரை வைத்து சித்திரவதை அனுபவிக்கும்
இலங்கை சிறையில் சித்திரவதை.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், இலங்கை அரசை கண்டிக்கிறோம், அப்பாவி மீனவனை தொடர்ச்சியாக சிறைபிடிக்க.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இலங்கை அரசை கண்டிக்கிறோம். அப்பாவி மீனவனை